சிம்ம ராசியோட அதிபதி சூரியன்.
ம்.
அப்போ அவங்களோட இயல்பு எப்படி இருக்கும்? சூரியன்னா அட்மினிஸ்ட்ரேஷன், தலைமை பிளானட்.
ஆமா. ம்.
அப்போ எப்பவுமே தலைமை தாங்கணும்னு நினைக்கிறாள். அவங்க இருக்கிறது நேராக நாலாவது வீட்டில் இருக்குது. நாலாவது வீட்டில் இருக்கிறதுனால என்னென்னா சுகஸ்தானம். அப்போ இல்லை, அந்த வீட்டு அதிபதி நாலில் சுகஸ்தானத்தில் இருந்தால் இந்த மாதம் அவங்களோட தேடுதல் எல்லாம் எப்படி இருக்குன்னா ஒரே என்ஜாய்மெண்ட்டு தான்.
ஓ!
அப்போ எப்பவுமே என்னென்னா வீடு மனை வாங்கலாமா, ஏதாவது சுற்றுலா போகலாமா, இந்த மாதிரி விஷயங்கள் தான் அவங்களுக்கு நல்ல ஒரு அவங்களோட ஈடுபாடுகள் அதில் இருக்கும்.
ம். ம்.
அதுக்கு வாய்ப்புகள் நிறையாவே கிடைக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு.
ஓகே. ம். ம், ம், ம். Okay, okay sir. ஒரு வெக்கேஷன போட்டுருவாங்க அப்படின்றது தான் இருக்கு.
வெக்கேஷன் எங்கே வேணாலும் போயிட்டு வரலாம், நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணக்கூடிய இது. அதுமாதிரி வண்டி வாகனங்கள் வாங்குவாங்க, எல்லாமே வந்து அவங்களுக்கு ஃபேவராகவே இருக்கும்.
ம், ம். ஜாலியா இருக்குன்றதுக்காக எது வேணாலும் பண்ணிடக்கூடாதுன்னு ஒரு இருக்கு சார். அந்த மாரி ஏதாச்சும் இருக்குதா?
ரெ ரெஸ்ட்ரிக்ஷன் பார்த்தீங்கன்னா பண வரவுங்கிறது மூணாம் இடத்துக்கு போயிடுச்சு.
ஆ. ம்.
அந்த வீடு ம அதாவது ரெண்டு குடையவன் வந்து பார்த்தீங்கன்னா மூணில் உட்காந்துட்டு இருக்குது புதன்.
ஓ!
அப்போ ரெண்டாம் இடம் மூணுங்கிறது பார்ஷியல் மறைவிடம்.
ம். கொஞ்சம் மறைவுதான். ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா அது சிறு தொந்தரவுகள் அங்கே கொஞ்சம் பண வரவுன்னு எதிர்பார்த்த பணம் வராது.
ஓகே. ஓ!
இதெல்லாம் கொஞ்சம் இதாக கொண்டு போகணும். நம்ம மெயினாக என்ன மாசக்கிற இதுக்கு பலன் எடுக்கும்போது என்னென்னா சூரியனை வச்சுட்டு அந்த வீடுகளுக்கு எப்படி இருக்குன்னு பேசிட்டு போகிறது ஓரளவு சேஃபான பலனாக இருக்கும்.
ம், ம், ம்.
ஒரு ஜென்ரல் அட்வைஸ் தானே.
ஓகே. ஓகே. ஒரு சின்ன ம், ம்.
ஏன்னா எப்பவும் எப்பவும் நடக்கிறது பிறப்பு ஜாதகம் தான் நடக்க போகுது. இது ஜென்ரல் விஷயங்கள்.
சின்ன வெக்கேஷனா போயிட்டு வாங்க. பெருசா பிளான் பண்ணிடுவேன்.
ஆ பெருசாக பலன்.
Okay, okay sir.